வணக்கம் மக்களே. இன்றைக்கி வந்து என்ன பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கேரளா பாலக்காடு மாவட்டத்திலிருந்து ஏமனுக்கு செவிலியர் வேலைக்கு சென்று கொலை குற்ற வழக்குக்காக மரண தண்டனை நோக்கி எதிர்நோக்கி இருக்கும் நிமிஷா பிரியா அப்படிங்கிற செவிலியரை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். 2011 நிமிஷா பிரியா அப்படிங்கிறவங்க தன் குடும்ப வறுமையின் காரணமாக ஃபேமிலியோட ஏமனுக்கு வந்து வேலைக்கு போகிறாங்க. அங்கே போய்ட்டு செவிலியர் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. 2011லேருந்து 2014 வரைக்கும் அங்கே வந்து செவிலியர் வேலை பார்க்குறாங்க, ஃபேமிலியோடு இருக்காங்க. இருந்தாலும் வந்து பொருளாதார பிரச்சனை வந்து தீர்ந்த பாடு இல்லை. அங்கே இருக்கிற வருமானத்துக்கு ஃபேமிலியோடு அவங்களால ஸ்பெண்ட் பண்ணி அந்த இதை வந்து சமாளிக்க முடியலை, பொருளாதார பிரச்சனைகளை. அதனால் வந்து என்ன முடிவு பண்ணுறாங்க அப்படின்னா, கணவரையும் தனது குழந்தையும் வந்து கேரளாவுக்கு அனுப்பிச்சி விட்டுறாங்க. அங்கேயே வந்து அவங்க தங்கி வந்து செவிலியர் வேலையை பணியை வந்து தொடர்ந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த சமயத்தில் வந்து 2015 உள்ளே வந்து ஏமனில் வந்து உள்நாட்டு கலவரம் வந்து ஏற்பட ஆரம்பிக்குது. இவங்க நிமிஷா பிரியா வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நம்ம வந்து வேலை செஞ்சு பொருளாதார நிலைமையை வந்து சமாளிக்க முடியல, அதனால நம்மளே சொந்தமாக ஒரு கிளினிக் ஆரம்பிச்சிடலாம், நம்மள்ட்ட நம்ம வந்து நர்சிங் பண்ணியிருக்கோம், நம்ம வந்து கிளினிக் ஆரம்பித்து ஏமனில் வந்து அந்த வருமானத்தை ஈட்டுவதற்கான வழிகளை பார்ப்போம் அப்படின்னு சொல்ல நினைக்கிறாங்க. இதற்கான முயற்சிகளில் ஈடுபடுறாங்க. ஏமனோட நாட்டு சட்ட பிரகாரம் வந்து எந்த தொழில் தொடங்குறனாலும் அது வந்து ஏமன் பிரஜையோட பேரில் தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு சட்டம் இருக்குது. அதனால் வந்து லோக்கலில் ஒரு ஆளை வந்து தேடுறாங்க. இந்த சமயத்தில் இவங்களுக்கு வந்து அப்துல் மதீத் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏமனோட பிரஜை கிடைக்கிறாப்புல. அவரை வச்சு அவங்க வந்து ஒரு கிளினிக்கை வந்து தொடங்குறாங்க. நல்லா போய்கிட்டு இருக்கு. இதுக்கு இடையில வந்து இந்த உள்நாட்டு போர் வந்து ரொம்ப தீவிரமடைஞ்சு இந்தியா வந்து என்ன பண்ணாங்க, அங்கே இருக்கிற ஏமனில் இருக்க இந்தியர்கள் எல்லாம் வந்து அங்கேருந்து வெளியாகும்படி உத்தரவிடுறாங்க. இந்தியாவும் வந்து ஃப்ளைட்லாம் அரேஞ்ச் பண்ணி இந்தியர்களை வந்து ஏமன்லேருந்து வெளியாக்குறாங்க. ஏமனை வந்து ஹவுத்தி கிளர்ச்சி டீம் வந்து அதை கேப்சர் பண்ணுறாங்க. ஏமனை நமக்கும் அவங்களுக்கும் இடையில வந்து எந்த தூதரக உறவும் வந்து இல்லாமல் போயிடுது. இந்தியர்களுக்கு யாரும் வந்து ஏமனுக்கு போவதற்கான அனுமதி வந்து இந்தியா மறுக்கிறாங்க. அதே மாதிரி ஏமன்லேருந்து யாரும் இந்தியாவுக்கு வந்து வருவதற்கு தடை விதிச்சிட்றாங்க. ஆனால் நிமிஷா பிரியா இந்த சமயத்தில் அங்கே வந்து அங்கேயே தங்கி எப்படியா இது இந்த நிலமை சரியாகும், நம்ம வந்து பிறகு இந்தியாவுக்கு போய்க்கலாம், இந்த கிளினிக்கை நம்ம ரன் பண்ணுவோம் அப்படிங்கிற இதில் வந்து அவங்க வந்து அங்கேயே தங்கிடுறாங்க. இப்போ இந்த இந்தியாவுக்கும் ஏமனுக்கும் இடையில வந்து அந்த இது வந்து தொடர்பு வந்து கட்டாகிறதுனால எந்த ஒரு போக்குவரத்து எதுவுமே இல்லாததுனால என்ன ஆகுது அப்படின்னா, அந்த அப்துல் மகதி அப்படிங்கிற ஆள் வந்து நல்ல வருமானம் போய்கிட்டு இருக்கு, நம்ம எதுக்கு நிமிஷா பிரியாவுக்கு வந்து அந்த லாபத்தில் பங்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, அவர் வந்து கிளினிக்கில் வர்ற லாபத்தையும் முழுவதுமாக வந்து எடுத்துக்கிறாரு. நிமிஷா பிரியாவுக்கும் வந்து